நம்ம நாகர்கோயில் அனாதமடம் கிரவுண்டில் புதுசாக ஜம்போ சர்க்கஸ் வந்திருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வருஷத்துக்கு ஏதாவது ஒரு சர்க்கஸ் கண்காட்சியோ பொருட்கண்காட்சிகளோ வர்றது வழக்கம்தான். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஜம்போ சர்க்கஸ் 150, 200, 250, 300ன்னு 4 வெரைட்டி டிக்கெட்டில் வந்திருக்கு. உள்ளே போனதுமே பார் விளையாட்டு இருந்துச்சு. பார் விளையாட்டு வேறு லெவல்னு தான் சொல்லணும். எல்லா சர்க்கஸ்லேயும் இந்த விளையாட்டுகள் இருக்கும். சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே. ஒரு 20 மினிட்ஸ் இந்த பார் விளையாட்டு போச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இந்த தொப்பி எடுத்துகிட்டு போட்டு விளையாடிட்டு இருந்தார். அதுவும் சூப்பராக இருந்துச்சு. இங்கே இருக்க காமெடி கலைஞர்கள் எல்லாம் சூப்பராக ரொம்ப நல்லாவே பண்ணிகிட்டு இருந்தாங்க. யோகா பார்த்தீங்கன்னா ஒரு லேடி யோகா பண்ணுச்சு, சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே. அவங்க ப்ராக்டிஸ் எல்லாம் வேறு லெவலில் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்னும் லேடியும் சுற்றுறது, அவங்க மேலே போகிறது, அந்த மாதிரியான விளையாட்டெல்லாம் உண்மையிலே பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு அட்ராக்டிவாக இருந்துச்சு. சைக்கிளில் சாகசம் பண்ணாங்க, நாய் சாகசம் அப்படின்னு. இந்த சர்க்கஸே போர் அடிக்காமல் வேறு லெவலில் தான் போயிட்டு இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுற அந்த விளையாட்டுகள் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக பார்க்குற மாதிரியே தான் இருக்குது. ஏன்னா அந்த உள்ள மேலே போகிறது, தூக்குறது, அந்த ரவுண்டாக சுற்றுறது, உண்மையிலே நார்மலாக நம்ம ஒருத்தவங்க சுற்றினாலே தலை சுற்றி விழுந்துரும் 4 ரவுண்டு. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட்லேயே 10 சுற்று சுற்றுறாங்க. சேரை வந்து அடுக்கி அப்படியே மேலே போகிறது, சைக்கிளில் வந்து ஆக்டிவிட்டீஸ் நிறைய பண்ணுறாரு இந்த ஆஃப்ரிக்கன் காரரு. இதெல்லாம் பார்க்குறதுக்கு உண்மையிலே ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக த்ரில்லிங்காக போச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரவுண்டுக்குள்ளே ஒருத்தர் நடந்து போனார். இந்த ஆக மொத்தம் நல்லா ஜாலியாக போச்சு. டாக்டரு, நர்ஸு, ஜோக்கர் எல்லாரும் சேர்ந்து ஒரு கும்மாட்டம் போட்டாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கூட்டம் எல்லாம் நிறைஞ்சி எல்லாருமே ஹாப்பியாக போனாங்க. நீங்கள் நாகர்கோயிலில் இருந்தீங்கன்னா ஜம்போ சர்க்கஸ் இந்து காலேஜ் பக்கத்தில் இருக்கிற அனாதமடம் கிரவுண்டில் இந்த ஷோ போட்டிருக்காங்க. 3 ஷோ டெய்லி இருக்குது, மறக்காமல் பாருங்கள்.